ஜப்பானிலிருந்து சகோதரர் இக்ரிமா அவர்கள் ஒரு கேள்வி கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்கன்னா, சொர்க்கத்தில் ஹூறுள்யீன்கள் உண்டு பருகுவார்களா? சொர்க்கத்தில் ஒவ்வொருவரினதும் அந்தஸ்துக்கு ஏற்ப அவர்களின் மனைவியர்கள் எண்ணிக்கை இருக்குமா என்று ஒரு கேள்வி கேட்கிறாங்க. இப்ப ஹூறுள்யீன்கள் சம்பந்தமாக அப்ப இவங்க சொர்க்கத்துல சாப்பிடுவாங்களா, அவங்களுடைய நிலை என்ன? ஒருத்தர் இந்த உலகத்துல எந்த அளவுக்கு அமல் செய்யறாரோ அந்த அமலின் அடிப்படையில சொர்க்கத்துல அவருக்கு ஹூறுள்யீன்களுடைய எண்ணிக்கை தீர்மானிக்கப்படுமா என்று கேட்கிறாங்க. முதலாவதாக இந்த ஹூறுள்யீன்கள் சம்பந்தமாக நாங்க விளங்கிக் கொள்ளணும். ஹூறுள்யீன்கள் என்று சொன்னாலே கண் அழகிகள் என்று அர்த்தம். அவங்களோட கண்கள் அழகானவர்கள், மொத்தமா அவங்க அழகானவர்கள். அவங்க அல்லாஹ் தஆலா வச்ச பேரு கண்ணழகிகள் என்று அல்லாஹ் வச்சிருக்கிறான். இந்த ஹூறுள்யீன்கள் மனித பிறவிகள் என்று நம்ம ஆட்கள் நிறைய பேர் நினைச்சு கொண்டிருக்கிறாங்க. அவங்க மனித பிறவிகள், மனிதர்களை போன்றே மனிதர்கள் இந்த உலகத்தில் உள்ள மனிதர்களுடைய ஒரு நிலையில் இருக்கக்கூடியவர்கள் என்ற மாதிரி நினைக்கிறாங்க. அல்லது சில பேர் என்ன நினைக்கிறாங்கன்னு சொன்னா, அவங்க ஜின் இனத்தை சேர்ந்தவங்க போல, அவங்க ஜின்களாக இருக்கக்கூடிய ஒரு படைப்பு, அவர்கள் அல்லாஹ் தஆலா மனிதர்களுக்கு ஜோடியாக்குறான் என்றும் சில பேர் நினைக்கிறாங்க. ஆனா இந்த ரெண்டு விஷயமும் தப்பு. ஏனென்று சொன்னா, ஹூருல் ஈன்கள் என்பவர்கள் மனிதர்களையும் சாராத ஜின்களையும் சாராத ஒரு பிரத்யேகமான ஒரு படைப்பாக அவங்க இருக்கிறாங்க. அவர்களை மனிதர்களுக்கும் அல்லாஹ் துணையாக்குவான், ஜின்களுக்கும் அல்லாஹ் துணையாக்குவான். ஹூருல் ஈன்கள் என்ற அந்த படைப்பு மனிதர்களுக்கு துணையாக கூடிய நிலையிலும் ஜின்களுக்கும் துணையாக கூடிய நிலையிலும், மனிதர்களோடு ஜோடியாக கூடியவர்கள் மனிதர்களுக்கு துணையாகுவார்கள், ஜின்களோடு ஜோடிகளாக ஆகக்கூடியவர்கள் ஜின்களுக்கு துணையாக கூடிய விதத்தில் பிரத்யேகமாக அல்லாவினால் படைக்கப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு படைப்பாக அல் குர்ஆன் சொல்வதை நாங்கள் பார்க்கிறோம். திருக்குர்ஆன்ல ஐம்பத்தஞ்சாவது அத்தியாயத்தில் ஐம்பத்தாறாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்கிறார், ஃபீஹின்ன காசிராத்து தர்ஃபி, அங்கே பார்வைகளை தாழ்த்திய பெண்கள் இருப்பார்கள், கன்னியர்கள் இருப்பார்கள். லம் யத்மிஸ்ஹும் இன்சுன் கபுலஹும் வலா ஜான், அவர்களை இதற்கு முன்னால் மனிதர்கள் தீண்டியதும் இல்லை, ஜின்கள் தீண்டியதும் இல்லை என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப என்ன அர்த்தம்? மனிதர்களும் தீண்டாத ஜின்களும் தீண்டாத ஒரு படைப்பு என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப ஹூருல் ஐன்களாக இருக்கக்கூடியவர்களை மனிதர்கள் சொர்க்கத்தில் தீண்டுவார்கள், ஜின்களும் சொர்க்கத்தில் தீண்டுவார்கள் என்று தான் அர்த்தம். இதற்கு முன்னாடி தீண்டவில்லை என்றால் இதற்கு பிறகு சொர்க்கத்தில் தீண்ட போறாங்க என்று அர்த்தம். அப்ப சொர்க்கத்தில் ஹூருல் ஐன்களை மனிதர்களும் தீண்டுவார்கள் என்றா ஜின்களும் தீண்டுவார்கள் என்றா, இரண்டு இனத்தவர்களுக்கு உலகத்தில் அல்லாஹ் தஆலா பகுத்தறிவு கொடுத்து படைத்த இரண்டு உயிர இனங்கள் இருக்கிறாங்க. அந்த இரண்டு இனங்கள்ல ஒன்று மனிதர்கள், அடுத்தது ஜின்கள். இந்த ரெண்டு சாராருக்கும் ஜோடிகளாக அமையக்கூடிய விதத்தில், இந்த ரெண்டு சாராரையும் திருப்திப்படுத்தக்கூடிய விதத்தில் தான் அல்லாஹ் ஹூருல் ஐன்கள் என்ற அந்த இனத்தை படைத்திருக்கிறான் என்பது நாங்கள் இதிலிருந்து புரிந்து கொள்கிறோம். ஜின்களை வந்து நாங்க பார்த்ததில்லை, அவங்களோட வடிவம் என்னன்றது எங்களுக்கு தெரியாது. அவங்க நெருப்பால் படைக்கப்பட்டவர்கள், அவங்களுடைய அந்த உணவு முறைகள் எல்லாம் வித்தியாசமான அந்த முறைகள் இருக்கிறது எங்களுக்கு தெரியும்.
ஆனா ஜின்களை மனிதர்களோடு யாராவது ஜோடியாகி இந்த உலகத்துல வாழலாமான்னு கேட்டா வாழ முடியாது. ஏன்னா மனுஷன் கண்ணுக்கே தென்படாது, எப்படி ஜோடியா வாழ முடியும்? ஆனா ஹூருலீன்கள் சொர்க்கத்துல ஜின்களோடும் வாழுவாங்களாம். ஹூருலீன்கள் இந்த உலகத்துல தென்படக்கூடிய விதத்தில் இருக்கக்கூடிய மனிதர்களோடும் வாழுவார்கள் என்றா அங்க பிரத்யேகமான ஒரு படைப்பு என்பது முதல்ல நாங்க புரிஞ்சு கொள்றோம். இந்த ஹூருலீன்களை அல்லாஹ் மனிதர்கள்ல ஆண்களுக்கு அல்லாஹ் துணையாக்குறான். நாற்பத்தி நாலாவது அத்தியாயத்துல ஐம்பத்தி நாலாவது வசனத்துல கதாலிக்க வஸவ்வஜ்னாஹும் பிஹூரின் ஐன், இவ்வாறுதான் அவர்களுக்கு ஹூருல் ஈன்களை கண்ணழகிகளை துணைகளாக்குவோம் என்று அல்லாஹ் சொல்வதை பார்க்கிறோம். அப்ப ஹூருல் ஈன்கள் அல்லாஹ் தஆலா மனிதர்களுக்கு துணையாக்கக்கூடிய நிலையில் சொர்க்கத்துல வச்சிருப்பான் என்றது ஒரு அடிப்படையான அம்சமா புரியும். ரெண்டாவது, இந்த ஹூருல் ஈன்கள் அழகானவர்களாக இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறார். அதாவது அல்லாஹ் தஆலா சூரத்துல் வாக்கியா ஐம்பத்தி ஆறாவது அத்தியாயத்துல முப்பத்தஞ்சாவது வசனத்திலிருந்து முப்பத்தி ஏழாவது வசனம் வரைக்கும் இன்னா அன்சஅனா உன்ன இன்சா, அப்பெண்களை நாங்க ரொம்ப அழகா படைச்சிருக்கிறோம். ஃபஜஅல்னாஹுன்ன அபுகாரா, அவர்களை உருபன் அத்துராபா, அவர்களை கன்னியராகவும் ஒத்த வயதினராகவும் நேசம் மிக்கவர்களாகவும். பெண்களுக்கு பெண்களிடம் ஆண்கள் எதிர்பார்க்கிற முக்கியமான மூணு பண்பு, ஒன்று கன்னியர்களாக இருப்பது, ஒத்த வயதினராக இருப்பது, நேசம் மிக்கவர்களாக இருப்பது என்ற இந்த அம்சங்கள் மூன்றையும் அல்லாஹ் தாலா ஹூருல் ஈன்களுக்கு ஏற்படுத்தி வைத்திருப்பதை பார்க்கிறோம். இப்ப அல்லாஹ்வே சொல்லிட்டான், இன்னா அன்சஅனாஹுன்ன இன்சாஹா, அவர்களை நாங்க ரொம்ப அழகா படைச்சிருக்கிறோம் என்று அல்லாஹ் சொல்றதை பார்க்கிறோம். ஐம்பத்தி ஆறாவது அத்தியாயம் சூரத்துல் வாக்கியால இருபத்தி ரெண்டு மற்றும் இருபத்தி மூணாவது வசனங்கள் அல்லாஹ் சொல்றான், வஹூருல் ஈன், ஹூருல் ஈன்களை கஅம்சாலில் லுஅ்லுஉல் மக்னூன், அவர்கள் எப்படி இருப்பார்கள் என்றால் மறைத்து வைக்கப்பட்ட முத்துக்களை போல் இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்வதை பார்க்கிறோம். அப்ப முத்து பகிரங்கமாக எல்லாருக்கும் தென்படக்கூடிய ஒன்று இல்லை, அது தென்பட்டாலும் ரொம்ப சொஃப்டான அழகான கவர்ச்சியான ஒரு பொருளாக இருப்பதை உலகத்தில் நாம் பார்க்கிறோம். அந்த தன்மை அல்லாஹ் ஊர்லின் பெண்களுக்கு ஒப்பாக சொல்வதை பார்க்கிறோம். முப்பத்தி ஏழாவது அத்தியாயத்துல நாற்பத்தி எட்டு நாற்பத்தி ஒன்பது அதிக வசனங்கள்ல வஇந்தஹும் காசினாத்து தர்ஃபிஈனுன், அவர்களுக்கு சொர்க்கத்திலே ஹூருல் ஈன்கள்ல பார்வைகளை தாழ்த்திய பெண்கள் இருப்பார்கள். கஅன்னஹுன்ன பைலுன் மக்னூன், அவர்கள் மறைத்து வைக்கப்பட்ட முட்டைகளை போல் இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்வதை பார்க்கிறோம். அப்ப அழக வர்ணிக்கிறான். முப்பத்தி ஆறாவது அத்தியாயத்துல ஐம்பத்தி ஆறாவது வசனத்துல உங்க அஸ்வாஜுஹும் ஃபீ லிலாலின் அலல் அராயிகி முத்தகியூன், அவர்களும் அவர்களுடைய துணைகளும் மூமினான ஆண்களும் மூமினான ஆண்களுக்கு துணையாக இருக்கக்கூடிய ஊர்லீன்களும் கட்டில்களில் சாய்ந்து நிழல்களில் இருப்பார்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். அல்லாஹ் என்ன சொல்றான்? மனிதர்களில் ஆண் இனத்தோடு ஹூருல் ஈன்கள் சந்தோஷமாக இருப்பாங்கன்னு வருது. அப்ப மனிதர்கள்ட்ட ஜோடியா இருப்பாங்கன்னு வருது, அவங்களோட ஒன்றாக இருப்பார்கள் என்று வருது, கட்டில்களில் இருப்பார்கள் என்று வருது, அவர்களை திருப்திப்படுத்தக்கூடிய நிலையில இருப்பாங்கன்னு வருது. அப்ப மனிதர்களோடு இருக்கக்கூடிய ஒரு நிலையில இருந்தா உண்ணாத பருகாத ஒரு ரொபோ அல்லாஹ் கொடுப்பானா? அப்படி கொடுத்தா மனுஷன் திருப்தி அடைவானா? ஜோடிகளாக வாழ முடியுமா? முடியாது. இதுல இருந்து நாங்க என்ன விளங்குறோம் என்று சொன்னா, சொர்க்கத்தில் உண்ணக்கூடிய நிலையில்தான் எப்படி மூமினான ஆண்கள் இருப்பார்களோ அதே நிலையில்தான் ஹூருல் ஐன் என்ற பெண்களும் இருப்பார்கள் என்று நாங்கள் விளங்கிக் கொள்கிறோமா இல்லையா? விளங்க முடியும். மேலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹீஹ் புகாரில ஐயாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி மூணாவது செய்தியாக பதிவுபட்ட செய்தியில ஜாபிர் இப்னு அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இன்ன அஹ்லல் ஜன்னதி யஅகுலூன ஃபீஹா வயஷ்ரபூன். சொர்க்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் அங்கிருந்து உண்ணுவார்கள் பருகுவார்கள் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. சொர்க்கத்தில் இருக்கக்கூடியவங்க உண்ணுவார்கள் பருகுவார்கள் என்று வருது. சொர்க்கத்தில் இருக்கிறவங்க உண்ணுவாங்கண்டா ஹூருல் ஈன்களும் அப்ப உண்ணணுமா இல்லையா? அவங்களும் சொர்க்கத்துல சுவாசித்துக் கொண்டு வாழக்கூடிய ஒரு இனமாக இருக்கிறார்கள். சொர்க்கத்தில் ஆண்களின் ஜோடியாக இருக்கிறார்கள். ஆண்களோடு தொடர்ச்சியாக அவர்கள் வாழுவார்கள் என்றால் அவர்களும் சொர்க்கத்தில் இருப்பவர்கள். எனவே சொர்க்கத்தில் அவர்களும் உண்ணுவார்கள் பருகுவார்கள் என்பது இந்த செய்தியிலிருந்தும் நாங்கள் விளங்கிக் கொள்கிறோம். அப்ப ஊரல் ஈன்கள் என்பவர்கள் ஆண்களுடன் சந்தோஷமாக கண் கவர்ச்சியாக வாழக்கூடிய அழகான படைப்பினம், உண்டு பருகி சந்தோஷமாக சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய நிலையில் அவர்கள் இருப்பார்கள் என்று வழங்குது. அந்த செய்தியில மேலதிகமா வருது. ரசூலுல்லாஹ்விடம் சஹாபாக்கள் கேட்கிறாங்க, ஃபமா பாலு தாம், அந்த சொர்க்கவாசிகளுடைய உணவின் நிலை என்ன? சாப்பிட்டா இந்த உலகத்துல நாங்கள் மலம் கழிக்க வேண்டும், சொர்க்கத்துல அப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்படுமா என்று கேட்கும்போது ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஆமா, சொர்க்கத்துல கழிவு பொருட்கள் வெளியாகும். எப்படி வெளியாகும் என்றால் துசா உன் வரஸ் உன் கரஸ் ஹில் மிஸ்கி, அது எப்படி வெளியாகும் என்று சொன்னா நறுமணம் உள்ள ஏப்பமாக. சொர்க்கவாசிகள் ஏப்பம் விடுவார்கள். இங்க உள்ளவன் ஏப்பம் விட்டா வெங்காய நாத்தம் அடிக்கும், அல்லது அவன் வயிற்றுல இருக்கிற எல்லா கழிவும் வாயால வந்துடும் வெளியில, அந்த அளவுக்கு வாடை அடிக்கும். சொர்க்கத்துல ஏப்பம் விட்டா சொர்க்கத்துல நறுமணமாக கஸ்தூரி மணம் வீசக்கூடிய விதத்தில் நறுமணமாக அந்த ஏப்பம் இருக்கும். வேர்வைகளிலிருந்து அந்த கழிவுகள் வெளியாகும், அதெல்லாம் நறுமணமா இருக்கும். கஸ்தூரிகளுடைய நறுமணத்தை கொண்ட வேர்வையாகவும் ஏப்பத்தில் வரும் வாடையாகவும் அந்த உணவு செரிமானம் அடைந்து அது வெளியேறும் என்ற ஏற்பாட்டை செய்ததாக இதே புகாரில ஐயாயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி மூணாவது செய்தியா பாக்குறோம். அப்ப ஹூர்லின் பெண்களுக்கு சாப்பிட கொடுக்கறதுனால அல்ல அவங்களால எந்த பாதிப்பும் வர போறது இல்லை. அவங்களும் மனிதர்களை போன்று மனிதர்களை திருப்திப்படுத்தக்கூடிய விதத்தில் மனிதர்களுக்கு துணையாக இருக்கக்கூடிய ஊர்லின்களும் ஜின்களை திருப்திப்படுத்தக்கூடிய விதத்தில் ஜின்களுக்கு துணையாக இருக்கக்கூடிய ஊர்லின்களும் இருப்பார்கள் என்று பார்க்கிறோம். இது எத்தனை பேர் இருப்பாங்க என்றது அடுத்த கேள்வி. இந்த சொரு உலகத்துல நாங்க செய்யற அமலுக்கு ஏத்த மாதிரி, எங்களோட இபாதத்துகளுக்கு ஏத்த மாதிரி மறுமையில ஊரிலங்களுடைய எண்ணிக்கை கூடிக்கொண்டு போகுமா என்று கேட்டால், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு செய்தியில சொல்றாங்க. எப்படி அந்த செய்தி புகாரில மூவாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தஞ்சாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதுல எப்படி வருதுன்னு சொன்னா, சொர்க்கத்துல அல்லாஹ் தஆலா என்னென்ன மாதிரி ஏற்பாடு செஞ்சிருக்கிறான் என்றதெல்லாம் ரசூலா சொல்லிட்டு, லிகுல்லி இம்ரிஇன், ஒவ்வொரு ஆணுக்கும் ஜௌஜத்தானி மினல் ஹூரில் ஐன், ஹூருல் ஈன்கள்ல இரண்டு பேர்கள் துணையாக இருப்பார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. யுரா முஹு சூக்கிஹின்ன மின் வராயில் அலமி வல் லஹ்மி, அவர்களுடைய இந்த காலில் இருக்கக்கூடிய மஜ்ஜைகள், எலும்பின் மஜ்ஜைகள், எலும்புல உள்ள இருக்கக்கூடிய மஜ்ஜைகள் கூட எந்த அளவுக்கு இருக்கும் என்று சொன்னா, பளிரெண்டு தெரியக்கூடிய விதத்தில், எலும்புக்கும் சதைக்கும் அப்பால் வெளியே தெரியக்கூடிய விதத்தில் வெண்மை நிறத்தில் அவர்கள் இருப்பார்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். அவ்வளவு வைட்டா இருப்பாங்க. இப்ப சில பேர் என்ன செய்யறாங்கன்னா, வெள்ளையாகிறதுக்கு இன்ஜெக்ஷனை போட்டு நரம்பு பச்சை கலரா வெளியேற்றுற அளவுக்கு எல்லாம் பண்ணி கொள்றாங்க. இந்த உலகத்திலே நரம்பு பச்சையா வெளியே காட்டி கொள்றாங்க இல்லையா, இன்ஜெக்ஷன் மூலமாக. அல்லாஹ் இயற்கையான அந்த அழகை கொண்ட ஊர்லின் பெண்களை என்ன பண்றாங்கன்னா, எலும்புக்கும் சதைக்கும் மத்தியில வெளியே தென்படுற அளவுக்கு அந்த மஜ்ஜைகள் தெரிகிற அளவுக்கு அல்லாஹ் வெண்மையான ஒரு நிறத்துல அவங்களை வச்சிருக்கிறாங்க என்ற செய்தியை பார்க்கிறோம். இந்த ஹூருல் ஈன்கள் எத்தனை பேர் இருப்பாங்களா? ஒரு ஆணுக்கு ரெண்டு பேர் என்பதுதான் பேசிக்கான கணக்கு. இத்தனை பேர்ல லிமிட் ஆகிச்சுன்னு சொல்லல, அது குறைஞ்சபட்சம் எத்தனை பேர் இருப்பாங்க, ரெண்டு பேர் இருப்பாங்கன்றது விளங்குது. அதே மாதிரி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இன்னொரு செய்தியில சொல்றாங்க, ஆஹ் ஹூருல் ஈன்கள் சொர்க்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் வமா ஃபில் ஜன்னதி அஸபு, சொர்க்கத்தில் இருக்கக்கூடியவர்கள் பெச்சலரா இருக்க மாட்டாங்கன்றாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முஸ்லிம்ல நான் ஐயாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது செய்தியா வருது, சொர்க்கவாசிகள் பெச்சலரா இருக்க மாட்டாங்க, தனியாக இருக்க மாட்டாங்க, கண்டிப்பாக குறைந்தபட்சம் ஒரு துணையுடன் சரி இருப்பார்கள் என்ற செய்தி இந்த ஹதீஸ்ல இருந்து நாங்க பாக்குறோம். அப்போ ஹூருல் ஈன்கள் கண்டிப்பாக ஒரு துணையாக இருக்கும், ரெண்டு பேரை அட்லீஸ்ட் வெப்பன் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ் வைக்கிறதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்லிவிட்டார்கள். இது போக இதுல லிமிட் இதோட நிக்குமான்னு கேட்டா அது அல்லாஹ்வை அறிந்தவன். காரணம், நாற்பத்தோராவது அத்தியாயத்துல முப்பத்தொன்னு முப்பத்தி இரண்டாவது வசனங்கள் அல்லாஹ் தஆலா சொர்க்கத்துல கிடைக்கிற அந்தஸ்துகள் சம்பந்தமாக சொல்லி மலக்குமார்கள் சொல்லுவார்களா இந்த மூமின்களுக்கு, நஹ்னு அவுலியாக்கும் ஃபில் ஹயாத்தித் துன்யா வ ஃபில் ஆகிரா, இந்த உலகத்திலும் ஆகிரத்திலும் உங்களுக்கு அவுலியாக்களாக, பொறுப்பாளர்களாக, நண்பர்களாக நாங்கள் இருப்போம். வலக்கும் ஃபீஹா மா தஸ்தஹி அன்ஃபுசுக்கும், அவர்களுக்கு அங்கே அவர்களுடைய உள்ளம் விரும்பக்கூடியது கிடைக்கும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப உள்ளம் விரும்புறது கிடைக்கும் என்றா ஒருத்தர் வந்து ரெண்டு ஊருலையும் போதாது, மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து இருபது முப்பது நாற்பது என்று கேட்டாலும் அல்லாஹ் கொடுப்பதற்கு போதுமானவனாக இருக்கிறான். ஏண்டா அல்லாஹ் சொல்கிறான், வலக்கும் ஃபீஹா மா தஸ்தஹி அன்ஃபுசுக்கும், அவர்களுக்கு அங்கே அவர்கள் அவர்களுடைய உள்ளம் விரும்புவது கிடைக்கும் என்று அல்லாஹ் சொல்கிறான். அப்ப குறைஞ்சது ரெண்டு, உள்ளம் விரும்பி ஒருத்தன் எக்ஸ்ட்ராவா கேட்டான் என்றால் அல்லாஹ் தாராளமாக வழங்குவான் என்றது விளங்குது. இது இந்த உலகத்துல இருக்கிற அமல்களை வச்சு தீர்மானிக்கப்படுமான்னு கேட்டா, இந்த உலகத்துல இருக்கிற அமல்களை வச்சுதான் சொர்க்கத்துல எந்த படித்தரத்துல இருப்போம் என்றது தீர்மானமாகும். சொர்க்கத்தில் நூறு படித்தரங்கள் இருப்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. உயர்ந்தது ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ். அப்ப ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற உயர்ந்த ஜன்னாவை அடைபவர்களுக்கும் ஹூர்லீன்கள் கிடைப்பார்கள். ஆனா அந்த சொர்க்கத்தில் இருக்கக்கூடிய இன்பம் என்பது ஏனைய சொர்க்கங்களில் இருக்கக்கூடிய இன்பங்களை விட உச்சகட்ட இன்பமாக இருக்கும். அதுக்காக அந்த தொண்ணூத்தி ஒன்பதாவது படித்தரமோ அல்லது தொண்ணூத்தி எட்டாவது படித்தரமோ அல்லது வேறு வேறு படித்தரங்கள் நூறாவது படித்தரங்கள் இருப்பதோ இன்பங்கள்ல குறைந்தது என்று அர்த்தம் இல்லை, அதுல திருப்தி அடைவார்கள். ஆனா தரஜாவில் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் தான் நம்பர் ஒன்ல இருக்கும். அப்ப ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ்ல அல்லாஹ் கொடுக்கிற இன்பத்துல ஹூர்லீன்கள் மூலமாக அல்லாஹ் ஒரு சந்தோஷத்தை ஏற்படுத்த வச்சா அதுடைய தரஜா தனி தரஜாவாக இருக்கும். அதற்கு கீழ்நிலையில் உள்ள சொர்க்கத்துல அல்லாஹ் தஆலா ஒரு தரஜாவை வச்சு அதுல சொர்க்கத்துல யாராவது நுழைவித்தால் அதிலே மனிதன் திருப்தி அடையக்கூடிய அளவுக்கு அவன் அந்த தரஜாவிலே சந்தோஷம் அடைவான். ஆனா ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அளவுக்கு வருமான்னு கேட்டா வராது. ஏன்னா அது இந்த உலகத்துல அமல் செய்யற அடிப்படையில மறுமையில அந்தஸ்துகள் தரஜாக்கள் எல்லாம் கூட்டி குறைத்து கொடுப்பது தீர்மானமாகுமே தவிர, இப்ப ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் ஜன்னா தரஜாக்கு ஒருத்தர் போகாம அதுக்கு கீழ் நிலையில உள்ள ஒரு தரஜாக்கு போய் அங்க அவர் உள்ள உள்ளம் விரும்புறோம்னு கேட்கிறாரு, எனக்கு ரெண்டு ஊர்லின் வேணும், மூணு வேணும், நாலு வேணும், நல்லா கொடுக்காம இருப்பானா? அங்கே உள்ளவர்களுக்கும் வலக்கும் ஃபீஹாமா தஸ்தஹி அன்ஃபுசுக்கும், அங்கே உங்களுடைய உள்ளங்கள் விரும்பக்கூடியது உங்களுக்கு கிடைக்கும் என்று அல்லாஹ் சொல்வதிலிருந்து அந்த தர்ஜாலையும் திருப்தி அடைவாங்க, மேலுள்ள தர்ஜால அவங்க திருப்தி அடைவாங்க. இந்த அமல வெற்றி தரஜா தீர்மானிக்கப்படுமே தவிர ஹோர்லின்களோட எண்ணிக்கை தீர்மானிக்கப்படுவதில்லை. ஹோர்லின்களோட எண்ணிக்கை அவ அவன் விரும்புற அடிப்படையில அந்த எண்ணிக்கை தீர்மானிக்கப்படும் என்றது நாங்க விளங்குறோம். அதே நேரத்தில் இந்த எழுபத்தி ரெண்டு ஹோர்லின்கள் சொர்க்கத்தில் அல்லாஹ்வின் பாதையில் போர் செய்பவர்களுக்கு கிடைப்பார்கள் என்ற ஒரு செய்தி வருகிறது. அந்த செய்தியை ஆய்வு செய்து பார்த்த வகையில வரக்கூடிய எல்லா அறிவிப்புகளையும் ஏதோ ஒரு விதத்தில் பலவீனம் இருப்பதனால அந்த செய்தியை ஒரு ஆதாரமாக எடுத்து வைக்கல. ஆனா எழுபத்தி ரெண்டு ஒருத்தர் கேட்டான்னா அல்லாஹ் கொடுக்கறதுக்கு போதுமானவன். அல்லாஹ் தாலா சொல்கிறான், உமது இறைவனை பொறுத்தவரையில் ஃபஅலுல் லிமா யுரீத், அவன் நாடியதை செய்து முடிப்பவன், அவனுக்கு எதுவும் செய்யலாம். சக்தி வாய்ந்த ஒரு இறைவனை நாங்கள் நம்பிக்கை கொண்டிருக்கிறோம். எழுபத்தி ரெண்டுல எழுநூத்தி இருபது கேட்டாலும் தருவதற்கு இறைவன் சக்தி வாய்ந்தவன் என்ற நம்பிக்கை ஒவ்வொரு முஸ்லிமிடமும் இருக்க வேண்டும். அது அவன் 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 ஃபீல்ட்ல இன்ட்ரெஸ்ட் படும். சொர்க்கவாசிகளை சில பேர் இருப்பான், அவன் போயிட்டு இந்த ஊர்லின் பெண்கள் சம்பந்தமெல்லாம் பேச மாட்டானா, என்னத்தை கேட்பான்டா விவசாயம் செய்ய கேட்பான் என்று சொல்லிட்டாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அங்க போயிட்டு விவசாயம் செய்யற ஒரு உழைப்பாளி சொர்க்கத்துக்கு போயிட்டு விவசாயம் செய்யறத கேட்கக்கூடிய நிலைமை பார்க்கணும். யாருக்கு எதுல இன்ட்ரெஸ்ட் இருக்குமோ அதுல சொர்க்கத்துல அவர்கள் இன்பத்தை அனுபவிப்பார்கள் என்பதுதான் இந்த சொர்க்கம் சம்பந்தமாக நாங்கள் புரிந்து கொள்கிறோம். எனவே சொர்க்கத்துல ஹூருலீன்கள் சம்பந்தமாக அல்லாஹ் சொல்வதிலிருந்து அவர்கள் உண்ணுவார்கள் பருகுவார்கள் என்றது விளங்குது. அவர்கள் தனிப்பட்ட ஒரு இனம். அதே நேரத்தில் அவர்களுடைய எண்ணிக்கை குறைந்தபட்சம் ரெண்டாக இருக்கும். யாரும் சொர்க்கத்துல பேச்சுலரா இருக்க மாட்டாங்க. அதே நேரத்துல விரும்பிய எண்ணிக்கையில அவர்களை கூட்டிக் கொள்ளலாம். அதற்கு காரணம் உலகத்துல நாங்க செய்யற அமல்ல தீர்மானிக்கப்படுறதல்ல, உலகத்தின் அமல்கள் மூலமாக மறுமையின் தரஜாக்கள் தீர்மானிக்கப்படும். அந்த தரஜாக்களில் அவர்கள் அவர்கள் விரும்புவது அவர்களுக்கு கிடைக்கும் என்பதுதான் அல்லாஹ் தாலா நமக்கு ஏற்படுத்தியிருக்கிற இயல்பான நிலை என்பதை நாங்கள் புரிந்து கொள்கிறோம். அது அந்த சகோதரருக்கு ஒரு பதிலாக நாங்கள் பதிவு செய்து கொண்டு.